எல்லாரும் திருப்பிக் கொள்ளுங்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 12ஆம் அதிகாரத்தினுடைய 3வது வசனம். நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோட தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள். நீங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள். ரட்சிக்கப்பட்ட நீங்கள் மகிழ்ச்சியோட ஆசீர்வாதமாகிய தண்ணீரை திரும்ப திரும்ப தேவனிடத்திலிருந்து என்ன பண்ணுவீர்கள்? பெற்றுக்கொள்வீர்கள் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேருக்கு திரும்ப என் நிலைக்கு நான் வரணுங்கிற விருப்பம் இருக்குது? ரியலா உங்க நிலை என்ன தெரியுமா? ஏதேன் தோட்ட உறவு தான் உங்க நிலை. சொல்லுங்க, தேவனும் நானும் என் குடும்பமும், தேவனும் நானும் என் குடும்பமும். இங்க நான் உயரணும். தேவன் எனக்குள்ள, தேவன் என் குடும்பத்துக்குள்ள, தேவன் என் வேலைக்குள்ள, தேவன் என் எல்லைகளுக்குள்ள, எல்லாவற்றிலும் ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஆண்டவர் உள்ள வந்துட்டா என்ன ஆகும்? ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் வந்துட்டா சகலமும் திருப்பி கொண்டு வரப்படும். ஹல்லேலூயா. சொல்லுங்க, எல்லாத்தையும் திரும்ப கொண்டு வருவார். பரிசுத்தத்தை திரும்ப கொண்டு வருவார். ஆரோக்கியத்தை திரும்ப கொண்டு வருவார். கிருபையை திரும்ப கொண்டு வருவார். பலத்தை திரும்ப கொண்டு வருவார். ஞானத்தை திரும்ப கொண்டு வருவார். அழகை திரும்ப கொண்டு வருவார். உறவுகளை திரும்ப கொண்டு வருவார். பணத்தின் இழப்புகளை திரும்ப பல மடங்கா திரும்ப கொண்டு வருவார். உங்களை மறுபடியும் தேற்றி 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 நன்மையினால் ஆசீர்வாதத்தினால் நிரப்பி உங்களை கனம் பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். ஆபிரகாமுடைய மடியில அந்த லாசரு தேற்றப்பட்டான். ஹல்லேலூயா. யோபு சொல்லுகிறார், நீர் என்னை தேற்றினீர். எப்படி தேற்றினீர்? மறுபடியும் நன்மை செய்து தேற்றினீர். ஆமென். சொல்லுங்க, ரெட்டிப்பான நன்மைகள். என்ன நன்மைகள்? நீங்க முதல்ல அதை விரும்பணும். சிலர் வாழ்க்கை சுனாமில மாட்டின மாதிரி இருக்கு. எதுல மாட்டின மாதிரி இருக்கு? நான் செய்தித்தாள் அந்த நாட்கள்ல படிச்சேன். சுனாமில மாட்டின பீரோக்கள் எல்லாம், சுனாமில மாட்டின பீரோக்கள் எல்லாம் எப்படி கிடந்துச்சான் தெரியுமா? நீங்க புழிஞ்சி அப்படியே வச்சிருக்கிற டவல் இருக்கும் பாருங்க, அது மாதிரி கிடந்துச்சான். சில நேரத்துல நம்ம வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கு. சூழ்நிலை என்ன புழிஞ்சிட்டு பாஸ்டர், திரும்ப என்னுடைய மகிழ்ச்சிக்கு நான் வர்றதுக்கு முடியாதோங்கிற ஒரு பயம் எனக்கு இருக்குது.
நானே தீர்மானிச்சிட்டேன், இருக்கிற வரைக்கும் இப்படியே வாழ்ந்துட்டு போயிடுவோம். அல்லேலூயா. அவர் தான் தூக்கி கொண்டு வராரு. சொல்லுங்க, என்னை தேற்றுகிறது யார் தான்? இன்னைக்கு ஒருவேளை நீங்க தேற்றப்படாம இருக்கிறீங்களா? வியாதினால சோர்ந்து போய். ஆமென், அல்லேலூயா. அருமையான டிஜிஎஸ்ஐயா ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடி இருக்கிறாங்க. சி ஷார்ப் கொடுமா, சி ஷார்ப் மேஜர். ஆமென், ஹல்லேலூயா. அந்த பாடலெல்லாம் நம்ம உணர்ந்து வீட்டில் பாடணும். ஹல்லேலூயா. அன்பின் தெய்வம் இயேசு உன்னை அழைக்கிறார். மனிதர்கள் அன்பு மாறலாம், மறைவாக தீங்கு பேசலாம். மனிதர்கள் அன்பு கர்த்தர் இயேசு அழைக்கிறார். உன்னை எண்ணி உள்ளம் நொந்து அணைக்க இயேசு துடிக்கிறார். இந்த நிமிடமும் கொஞ்சமும் மாறாம உங்களை எண்ணி உள்ளம் நொந்து அணைக்கிறதுக்கு அவர் துடிக்கிறார். பொதுவா ஆண்கள் எல்லா இடத்துலையும் அழமாட்டாங்க. ஆனா ஆண்களே அழுகிற நிலைமை ஒரு வீட்டுக்கு வருதுன்னா அதை மாதிரி ஒரு மோசமான நிலைமை ஒரு வீட்டுக்கு எதுவும் வரக்கூடாது. இங்கே உட்கார்ந்துருக்கிற எத்தனை ஆண்கள் பாத்ரூம்லையும் தனியாக போய் பைக்கை வனாந்திரத்தில் நிப்பாட்டிட்டு, எத்தனை பேர் சமைக்கும்போது நீங்கள் அழுறது. ஆனால் என்ன வருத்தம் அப்படின்னா, அப்பா அம்மா அழுது வேதனைப்பட்டு கண்ணீரோட தான் நம்மளை வளர்க்குறாங்கிற விஷயம் நம்ம பிள்ளைகள் சிலருக்கு தெரியாது இன்னைக்கும்.
அவங்க என்ன நினைக்கிறாங்க? நம்ம கஷ்டப்படாம எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அநேகர் இன்னைக்கு எதிர்பார்த்து வந்தது, நான் எப்படி திரும்ப தேற்றப்படுவேனா, திரும்ப என் வாழ்க்கை துளிர்க்குமா? ஆண்டவர் சொல்றாரு, ரட்சிப்பின் ஊற்றிலிருந்து நீ தேற்றப்படுகிற தண்ணீரை வருகை வருகிற வரைக்கும் நீ மொண்டெடுத்துக் கொள்ள முடியும். அல்லேலூயா. அப்படியே வலது கரத்தை உயர்த்தி, யாரும் அறியாத, கண்ணை மூடி பாடுங்க, மனம் திறந்து சொல்லுங்க, 2-3 நிமிஷம் விட்டு கொடுத்து பாடுங்க. யாரும் கர்த்தர் உங்களுக்கு ஊழியம் செய்ய விரும்புறார். ஓ அழகான கண்கள் முடிந்ததென்று நினைத்த நான், அழகான கண்கள். ஒன்றுமில்லாத உங்களை காருண்யத்தினால் உயர்த்தி வைப்பார். அவருடைய சீஷர்கள் கடலிலே போகும்போது தண்டு வலிக்க கஷ்டப்படுகிறதை கண்ட கர்த்தர், இன்றைக்கு நீங்க தொழிலில் படுகிற கஷ்டத்தை, குடும்பத்தில் படுகிற கஷ்டத்தை, சில நேரத்தில் பாத்ரூம் தண்ணியை திறந்து விட்டுட்டு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கிற கஷ்டத்தை எல்லாம் ஆண்டவர் பார்த்திருக்கிறார். திரும்ப நீங்கள் தேற்றப்படுவீர்கள். இதுல சிலர் கஷ்டத்தை அதிகம் பார்த்ததுனால என்ன நடக்கிறான் நடக்கட்டும் அப்படின்னு விட்டுட்டீங்க. ஆண்டவர் அப்படி விட விரும்பல, திரும்ப தூக்கிட்டு வர விரும்புகிறார். திரும்ப உங்களை தலை நிமிர்ந்து, இன்னைக்கு ஆராதனையில ஆவியானவர் பேசினார், உனக்கு தண்டனை நடக்கணும்னு ஒரு கூட்டம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆனா தண்டனை உனக்கு இல்லை, அவங்க மேல அது திரும்ப போகுது. உன் தலை நிமிர போகுது. சொல்லுங்க, என் தலை நிமிர போகுது, என் தலை நிமிர போகுது. அல்லேலூயா. நீங்க கூட இன்னைக்கு இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, நான் இப்பவுமே தண்டனை காலத்துல தான் இருக்கிறேன் பாஸ்டர். உங்க ஆத்மாவை பார்த்து சொல்லுங்க, என்னைய தண்டனை காலத்துல அவர் வைக்க மாட்டார். நான் நினைச்சா கூட அவர் என்னை வைக்க மாட்டாரு. அவர் என்னை உள்ளம் கையில வச்சிருக்கிறாரு. நான் உன்னை மறந்துட்டேன்னு நீங்க அநேக நேரத்துல புலம்புகிட்டு இருக்கிறீங்க. அவர் சொல்லுகிறார், நான் உன்னை தேற்றுவேன், நான் உன்னை தேற்றுவேன். கரம் பிடித்து நடத்துவா கண்மலை மேல்.
ஆமென். கரம் பிடித்து கண்மாலை மே ஆமென் ஒரு தாய் தேற்றுவது போ ஏதும் இல்லை என்ற கவலை இல்லை. துணையாளர் என்னை விட்டு சொன்னதை செய்திடும், எனக்கு சொன்னதை செய்திடும். நம்புவேன் அவரை மட்டுமே நம்புவேன், உம்மை நம்புவேன், நம்புவேன். ஹalleluya, ஹalleluya. ஆண்டவர் இன்னைக்கு உங்களை சொல்றார், ரட்சிக்கப்பட்ட பிள்ளையே, நீ துதிக்கும்படிதான் அவர் வருகை வரைக்கும் உன்னை வைக்க போகிறார். நீ தேற்றி ஆற்றப்பட்டிருக்கிற நிலைமையில தான் நீ வாழ போகிறாய். காயங்களோட உன் வாழ்க்கை முடிய போகிறதில்லை. எல்லாரும் சொல்லுங்க, காயங்களோட என் வாழ்க்கை என்ன பண்ண போகிறது இல்ல? இன்னும் சத்தமா சொல்லுங்க. இழப்புகளிலேயே நான் அமையில போகிறது இல்ல. இன்னும் சத்தமா சொல்லுங்க, நிந்தையிலேயே நான் முடிஞ்சு போக போகிறது இல்ல. போராட்டத்திலேயே என் வாழ்க்கை தொலைஞ்சு போக போகிறது இல்ல. கையை தட்டி சொல்லுங்க, போராட்டத்திலேயே வாழ்க்கை தொலைஞ்சு போக போகிறது இல்ல. போராட்டத்தினால என் வாழ்க்கை காணாமலே போயிரும், என் வாழ்க்கை காணாமலே போயிரும், இப்படியே போயிரும் அப்படின்னு உங்களை குறிச்சு சத்துரு சொல்லுகிறான். இல்ல, இனி ஒரு வாழ்க்கை இருக்கிறது. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் திட்டமாய் சொல்லுகிறார். கொஞ்சம் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, என் வாழ்க்கைய, எனக்கு அவர் வச்சிருக்கிற வாழ்க்கைய சொல்லுங்க, எனக்கு அவர் வச்சிருக்கிற வாழ்க்கைய நான் வாழ்ந்து வளர்ந்து மலர்ந்து சிறந்திருக்கிற வரைக்கும் அவர் விட போகிறதில்லை. 1000 தலைமுறைக்கு அவர் எனக்கு இரக்கம் வச்சிருக்கிறார். அதனால நான் தேற்றப்படுவேன். ஆமே.
இல்ல பாஸ்டர், ஒருத்தராவது என்னை குறித்து சரியா சொல்றாங்களா? ஒருத்தராவது என்னை குறித்து இதுதான் அப்படின்னு சொல்லி என்னை சொல்லட்டும் பாஸ்டர், அப்போ நான் வாழ விரும்புறேன். அதுக்கு தான் அந்த மீட்பர் இருக்கிறார். அவர் இன்னைக்கு இந்த பலிபீடத்திலிருந்து உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ அவருடைய மகன், நீ அவருடைய மகள். அவர் தன் கற்பத்தில் உன்னை பெற்றெடுத்தார். தாயின் கற்பத்தில் உன்னை வைத்ததை அவருடைய கரம். தாயின் கருவிலிருந்து பிரசவிக்க பண்ணி கையில வாங்கினதே அவருடைய கரம். இன்றைக்கு அந்த உள்ளம் கையில வைத்து தூக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு, தூக்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். ஆண்டவர் சிலரை பார்த்து சொல்றாரு, எனக்கு ஆண்டவர் வேணும்னு கூட நினைக்க முடியாத அளவுக்கு பிரச்சனைக்கு உள்ள நீ போயிட்ட, இனி ஆண்டவர் வந்தாலும் என்னை காப்பாற்ற முடியாதுன்னு ரொம்ப பேர் என்கிட்ட சொல்லிட்டாங்கன்னு என்னைய பார்த்து என் ஆத்மாவும் சொல்லுது, நீங்க சோர்ந்து போயிட்டீங்க. ஆண்டவர் சொல்றார், நான் உன்னை மறுபடி தேற்றுவேன், மறுபடி தூக்குவேன், மறுபடி அலங்கரிப்பேன். அதுதான் அந்த எசேக்கியேல் 16. அதை வீட்டில் போய் படிச்சு பாருங்க. பிறந்த ரத்தத்துல கிடந்ததில்லை அந்த குழந்தை. பிறந்து ரத்தத்துல கிடந்தது மாத்திரம் இல்ல, பராமரிப்பு இல்லாததுனால குழந்தைக்குள்ள இருந்து ரத்தம் வெளியே போயிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு எனக்கும் நமக்கும் பராமரிப்பு இல்லாதனால நம்ம இருதயத்திலிருந்து வடிகிற ரத்தம் இவருக்கு கேட்டிருக்குது. இருதயத்திலிருந்து வடிகிற ரத்தம் மட்டும் யாராலும் கவனிக்கப்படாது. ஆனா பக்கத்துல நடந்து போற இவர் மற்றவங்களை மாதிரி அடுத்த அடி எடுத்து வைக்க மாட்டார். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, என் பக்கத்துல நடந்து போகிற இவர் எல்லா காலம் மாதிரி போக மாட்டார். இந்த கால் எனக்காக நிற்கிது. பர்த்திமேயுக்காக நின்னுச்சு, குஷ்டரோகிக்காக நின்னுச்சு, சீரோபெனிக்கா ஸ்திரிக்காக நின்னுச்சு. எனக்கு சித்தம் உண்டு நீ சுத்தமாக என்று சொன்ன அந்த கால்கள் எனக்கு சித்தம் உண்டு நீ வாழ்ந்திருந்து இன்றைக்கு என்னை பார்த்து சொல்லுகிறது. அவர் ரட்சிக்கப்பட்ட அந்த அனுபவத்தில் என்ன வச்சிருக்கிறபடினால நான் மறுபடியும் தேற்றப்பட்டிருக்கிறதை என் கண்கள் காண போகிறது. ஹல்லேலூயா. அவர் என்னை திரும்ப தேற்றுவார். ஹல்லேலூயா. திரும்ப வாழ வைப்பார். ஆமென், ஆமென். சொல்லுங்க, ஏதோ ஒரு வாழ்க்கை அல்ல, சத்தமா, ஏதோ ஒரு வாழ்க்கை அல்ல, எதற்காக தெரிந்து கொண்டாரோ அந்த வாழ்க்கை.
ஆமென். இல்ல பாஸ்டர், விபரீதங்கள் ரொம்ப நடந்துட்டு. கர்த்தர் பார்த்துக்கிடுவார். யார் பார்த்துக்கிடுவார்? ஹல்லேலூயா. சொல்லுங்க, அத்தனையும் சரிப்படுத்துவார். சொல்லுங்க, அத்தனை சொல்லுங்க. அவர் வந்துட்டா ஒரு நொடியில 1000 அலங்கோலங்களும் எப்படி மாறிடும்? சூப்பரா மாறிடும். ஆமென். ஏன்னா அவர் சிருஷ்டிக்கிறவர், அவர் உயர்த்துகிறவர். 5வது வசனத்தை வாசிங்க. கர்த்தரை அவர், சொல்லுங்க, யாருக்கும் செய்யாததை எனக்கு செய்ய போறார். நீங்க தானே சொன்னீங்க யாருக்குமே வராத பிரச்சனை எனக்கு வந்திருக்குண்டு. அவர் சொல்றது யாருக்குமே நடக்காத அற்புதம் உனக்கு நடக்க போகுது. இல்ல அவங்களுக்கு இவங்களுக்கு எனக்கு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்கு, ஆனா ஏன் பிரச்சனை யாருக்கும் தெரியாது. ஆண்டவர் சொல்றார், ஓம் பிரச்சனை உனக்கு வரும் முன்னாடியே எனக்கு தெரியும். அல்லேலூயா. அவர் மகத்துவமான, மகத்துவம்னா அன்கம்பேரபிள் வண்டர்ஸ், ஒப்பிட முடியாத அற்புதம். என் கூட சேர்ந்து சொல்லுங்க, என் கர்த்தர் ரட்சிக்கப்பட்ட எனக்கு இணையில்லாத அற்புதத்தை செய்கிறவர். யார் அதை செய்ய முடியும்? மனிதனால முடியாது, ஆனா தெய்வத்தால. இன்னும் உங்களுக்கு இன்னைக்கு செய்தி முடிகிற அந்த நேரத்துல அநேக மகத்துவ கிரியைகளை செஞ்சுதான் இன்னைக்கு உங்களை அனுப்ப போகிறார். அநேக மகத்துவமான கிரியைகளை செய்ய போகிறார். நீங்கள் பல மாதங்களா பல ஆண்டுகளா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிற காரியத்தை இந்த நொடியிலேயே கர்த்தர் செய்ய போகிறார். உங்கள் கண்ணீருக்கு தக்க, உங்கள் வேதனைகளுக்கு தக்க, உங்கள் துக்கத்துக்கு தக்க, உங்கள் அவமானத்துக்கு தக்க இன்றைக்கு இந்த மகத்துவ கிரியைகள் கட்டவிழ்க்கப்படுகிறது. எஸ் எஸ். கரபதல கரஷதல ரகலப. ஆண்டவர் திட்டமா சொல்றாரு, அன்றைக்கு வழி அருகே கட்டப்பட்டிருந்த ஒரு கழுதையும் அதன் குட்டியை போல, இது யாருக்கோ அப்படின்னு சொல்லி அந்த ஊரே கட்டி வச்சுட்டு போயிடுச்சு. ஆனா சொல்லி அனுப்புனார், அந்த கழுதை எனக்கு கொண்டு வான்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஆலயத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிற அத்தனை குடும்பங்களையும் அந்த கழுதையும் கழுதை குட்டியை மாதிரி கர்த்தர் கூட்டுட்டு போய் உங்க மேல அவர் வெற்றி பவனி போக போகிறார். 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 அல்லேலூயா. இல்ல இல்ல, நான் யாருமே கவனிக்கப்படாம நிக்கிறேன். நானும் என் பிள்ளைகளை யாரு, கர்த்தர் சொல்றார், உன்னை நான் அவிழ்க்கிற நாட்கள் வந்துடுச்சு, உன்னை நான் அவிழ்க்கிற நேரம் வந்துடுச்சு. எனக்காக உன்னை பயன்படுத்துவேன், எனக்காக உலகமெங்கும் நான் உன்னை பயன்படுத்துவேன். அல்லேலூயா. அவர் மகத்துவ கிரியைகளை செய்கிறவர். அந்த 12ஆம் அதிகாரத்துல ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து நீங்க மொண்டு எடுக்கிறது என்ன மகிழ்ச்சி தெரியுமா? 6வது வசனத்துல சொல்றார், சீயோனில் வாசமாயிருக்கிற நீ சத்தமிட்டு இஸ்ரவேலின் பரிசுத்தர்.
உங்க நடுவுல இதுவரைக்கும் இருந்த சாபம் முடிவுக்கு வந்துடுச்சு. உங்க நடுவுல இருந்த போராட்டங்கள் முடிவுல வந்துச்சு. எங்க சுத்தினாலும் கடன் பிரச்சனை, எங்க சுத்தானாலும் வியாதி. ஆனா இனி எங்க பார்த்தாலும் கர்த்தர், எதுல பார்த்தாலும் கர்த்தர், எதுல பார்த்தாலும் தேவனுடைய மகிமை, எங்க சந்திச்சாலும் கர்த்தருடைய மகத்துவ சமூகம். ஹல்லேலூயா. இஸ்ரவேலின் பரிசுத்தர் உங்கள் நடுவுல பெரியவராக, பெரியவராக. ஆண்டவர் இன்னைக்கு திட்டமா சொல்லி முடிக்க சொல்றாரு. வியாதி பெருசு நீ சொன்ன, நாம் பெரியவர் என்பதை காண்பிக்கிற நாட்கள் வந்துடுச்சு. குழப்பம் பெருசு நீ சொன்ன, நாம் பெரியவர் என்று காண்பிக்கிற நாட்கள் வந்துடுச்சு. பாவங்கள் பெருசுன்னு சொன்ன, நாம் பெரியவர் என்பதை காண்பிக்கிற நாட்கள் வந்துடுச்சு. என் லோன் பெருசு, என்னுடைய எல்லா ப்ராப்பர்ட்டியை வித்தாலும் என் கடனை கொடுக்க முடியாது போல, இல்ல, நான் பெரியவர். I am that I am. நான் பெரியவர். சொல்லுங்க, இஸ்ரவேலின் தேவன் என் நடுவில் பெரியவராயிருக்கிறார்.